வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of Channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க, ஹாப்பி பொங்கல் என்று தொலைபேசியில் சொல்லிக்கிட்டு ஒருவர் பேசத் தொடங்கினார். பொங்கல் என்றாலே ஹாப்பி தானே என்றபடியே அவரிடம் பேசிக்கொண்டு இருந்தபோது, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் என்று ஆரம்பித்தார். பொங்கல் என்பது அரிசியையும் வெல்லத்தையும் சேர்த்து போட்டு நெய் விட்டு இறக்கி வைத்தால் பொங்கல், சுவைக்காக கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், முந்திரி, பாதம் என தட்டி போடுவாங்க, அவ்வளவு தானே. எப்போ வைத்தாலும் பொங்கல் இவ்வளவு தானே. இதற்கு ஏன் இவ்வளவு கொண்டாட்டம்? சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் இதுக்கெல்லாம் ஒரு பண்டிகையா என்று யாராவது கேட்டால் அவர்கள் பதில் சொல்ல தெரிய வேண்டாமா? இதற்கும் சோதிடத்திற்கும் தொடர்பு உண்டா? சோதிட ரீதியாக விளக்கம் தர முடியுமா என கேட்டார். இந்த பண்டிகைக்கு தமிழகத்தில் அழைக்கும் பெயர் பொங்கல் தான். பிற மாநிலத்தில் மகர சங்கராந்தி என்றும், உத்தராயணம் என்றும், பிகு என்றும், லோஹரி என்றும், சட் என்றும் அவரவர்கள் வழக்கப்படி அழைத்து கொண்டாடுவார்கள். இயற்கைக்கு நன்றி சொல்லும் பண்டிகை என்று கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்லுவார்கள். என்னமோ தட்டிலே பொங்கல் என ஒரு இனிப்பை வைத்து தருகிறீர்களா, சரி சாப்பிட்டு விட்டு போங்க சார், இதுக்கு போய் இம்புட்டா என்று கிண்டல் செய்தபடி சொல்பவர்களும் கருப்பு சட்டைகளும் இருக்க தான் செய்கிறார்கள். இவர்கள் சொல்வது போல இயற்கைக்கு நன்றி சொல்வது என்றால் ஏன் தை மாதம் சொல்ல வேண்டும் என்று கேட்டால் பகுத்தறிவாதிகளிடம் பதில் இருக்காது. இன்னிக்கு குக்கரில் வைத்தாலும் அரை மணி நேரத்தில் பொங்கல் ரெடி, இதுக்கு ஏன் இப்படி ஒரு கொண்டாட்டம் என வாழ்க்கையின் விரக்தியில் இருப்பவர்களும் சொல்லத்தான் செய்வார்கள். சரி, பொங்கல் திருவிழாவை நாம மட்டும் கொண்டாடாமல் போகியில் தொடங்கி மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் லீவு விட்டால் நம்ம கிட்ட வேலை செய்கிறவர்கள் ஊருக்கு போனவர்கள் இன்னும் மூன்று நாட்கள் சேர்த்து லீவு எடுத்துக்கிட்டு ஒரு வாரம் மட்டும் போட்டு விடுவார்கள் என்று மாற்று மதத்தை சேர்ந்த முதலாளிகள் புலம்புவதையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த பொங்கல் திருநாளை சோதிட பார்வையில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாமா? எல்லா கிரகங்களுமே குறிப்பிட்ட நாட்களில் பெயர்ச்சி அடையும் என்பது சோதிட ஆர்வலர்களுக்கு தெரிந்து இருக்கும். இதில் பலருக்கும் தெரிந்தது குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் அண்மை காலமாக சர்ப்ப கிரக பெயர்ச்சியும் மக்கள் மத்தியில் பிரபலமாகி உள்ளது.
இதில் குரு ஆண்டுக்கு ஒரு முறையும், சனி இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறையும், ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறையும் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு வல சுற்றாக குளோக் வாய்ஸ் இடம் பெயர்வதை தான் கிரக பெயர்ச்சி என்று சொல்லுவார்கள். இதில் ராகு கேது பெயர்ச்சி மட்டும் இடமாக அண்டிக்ளோக் வாய்ஸ் பெயர்ச்சி அடையும் என்ற கால அளவினை சோதிட சாத்திரம் சொல்கிறது. இதே போல நவக்கிரகங்களின் தலைமை கிரகமான சூரியன் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் கால அளவு ஒரு மாதம். மேஷத்தில் சித்திரையில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக பெயர்ச்சி ஆவதை ஒவ்வொரு மாதமாக வைத்து சொல்வது உண்டு. அதில் சூரியன் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகும் காலம் தை மாதம் ஆகும். அதனால் தான் மகர சங்கராந்தி என்று தை மாதத்தில் இந்த பொங்கல் திருவிழா. அதுக்கு பொங்கல் வேற வைக்க வேண்டுமா என்று கேட்க வருகிறீர்கள், புரிகிறது. இன்றைய கால இளைய தலைமுறையை சேர்ந்த குடும்ப தலைவிகள் மேலை நாட்டு நாகரிகத்தில் விரித்த கூந்தலும் ஜீன்ஸ் பேண்ட் என்றும் தன்னை வேறு விதமாக அடையாளம் காட்டுபவர்கள் பொங்கல் கூட செய்ய தெரியாமல் கடையில் வாங்கி கொண்டாடும் இன்றைய சூழலையும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நமது வாழ்க்கை முறைப்படி ஒவ்வொரு மாதப்பிறப்பின் போதும் பொங்கல், பாயசம் இப்படி வைப்பது தான் பழக்கம். அவங்க அவங்களுக்கு சர்க்கரை என்பதால் காபியில் கூட ஒரு கல்லு கட்டியை அதாங்க சேட்னர் போட்டு குடிக்கும் இன்றைய நாளில் மாதம் ஒரு ஸ்வீட் என்றால் அவ்வளவு தான். செய்வது யார்? சாப்பிடுவது யார்? அப்புறம் டாக்டரிடம் ஓடுவது யாரு? என்று அந்த பழக்கத்தை மறந்தே விட்டார்கள். பொங்கலை மட்டுமாவது செய்து சாப்பிடுகிறார்களே என்று சந்தோஷப்படுங்கள். அவ்வளவு தான். சரி, ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் எதற்கு பொங்கல், பாயசம் என இனிப்பு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கேட்க தோன்றும். உண்மைதான். பிறந்த நாள் என்றால் ஒரு டப்பாவில் சாக்லேட் போட்டு குழந்தைகளை எல்லோருக்கும் கொடுக்க சொல்கிறோமே, ஏன் என்று எப்போதாவது யோசித்து பார்த்தது உண்டா? இனிப்பை கொடுத்து வரவேற்பது என்ற மரபு தொன்று தொட்டு இருந்து வரும் பழக்கம். உளவியல் ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் இனிப்பு மனநிலையை மாற்றி அமைக்கும் தன்மையது. இதில் சோகத்தில் இருந்து சுகத்து அழைத்து செல்லும் ஒரு மனவியல் ரீதியான உத்தி அவ்வளவு தான். ஒரு ராசிக்கு சூரியன் வரும்போது கிரகங்களின் தலைமை கிரகமான சூரியனுக்கு இனிப்பை தந்து வரவேற்பது நம்முடைய கலாச்சார மரபாக இருந்து வந்தது, வந்து கொண்டு இருக்கிறது, இன்னமும் வரும். அதற்கு பொங்கலை தான் செய்ய வேண்டுமா? வேறு சில இனிப்புகளை செய்யக்கூடாதா என்று உங்களுக்கு கேட்க தோன்றும். சரி தான். மற்ற இடங்களில் உள்ள கோவில்களில் உள்ள நவகிரகங்கள் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கும். ஆனால் ஆலயங்களின் அணி வகுப்பாக திகழும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள வயலூர் முருகன் கோவிலில் நவக்கிரகங்கள் அனைத்தும் சூரியனை பார்த்தபடி இருக்கும்.
திருச்சி மாவட்டத்தின் ஒரு பகுதியான உறையூர் பற்றிய குறிப்புகள் குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றது. முருகப்பெருமானின் பெருமை சொல்லும் ஆலயமாக இது இருந்தாலும், தொடக்க நாளில் இது சிவாலயமாகவே இருந்தது என்கிறது தலவரலாறு. காலமறியா காலத்தில் காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்ற ஒரு சோழ மன்னன், இங்கிருந்த கரும்பு ஒன்றை ஒடிக்க வாளால் வெட்டினான். அப்போது ஒடிந்த கரும்பிலிருந்து இரத்தம் வடிந்தது. இதனால் பதறிய சோழன் வயலை தோண்டி பார்க்கையில், அங்கே ஈசன் லிங்கமேனியாக காட்சி அளித்தான். அங்கேயே அவருக்கு ஓர் ஆலயம் எழுப்பி, ஆதிநாதர் என்ற திருநாமம் இட்டு வணங்கினான் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள ஆதிநாதர் தம்மை நாடிவரும் பக்தர்கள் கேட்பதை மறக்காமல் கொடுப்பதால் மரப்பிலி நாதர் என்ற திருநாமமும் உண்டு. இங்கு அம்பிகையின் திருநாமம் ஆதிநாயகி. ராஜகெம்பிர நாடாளு நாயக வயலூரா என்ற அருணகிரிநாதர் திருப்புகழ் இத்தலத்தின் சிறப்பை பறைசாற்றும் நவகிரகங்களில் தலைமை கிரகமான சூரியனை எல்லா கிரகங்களும் வழிபடும் இது போன்ற அமைப்புள்ள திருத்தலங்கள் திருச்சி மாவட்டத்திலேயே வேறு சில இடங்களிலும் இருக்கிறது என்றாலும், இந்த தலத்தை உங்களுக்கு சொல்வதற்காக தான் இத்தனையும் சொல்லும்படியானது. இந்த பொங்கலில் அரிசி, வெல்லம், குரு, சந்திர யோகத்தை பெறுவதற்காக. இந்த யோகம் அமைந்தால் செல்வம், செல்வாக்கு, புகழ் தேடி வரும் என்பதை சோதிட ஆர்வலர்கள் அறிவார்கள். கஜ்கேசரி, சகட யோகம் எல்லாம் சோதிட அன்பர்களுக்கு சொல்லாமலே விளங்கும். ஏலக்காய், கிராம்பு நெய் போன்ற வாசனை திரவியங்கள் சுக்கிர அம்சம் கொண்டது. இது சேரும் போது பொங்கல் சுவையாக இருப்பது போல வாழ்க்கை சுவையாக அமைந்து விடும், அமைந்து விட வேண்டும் என்ற நம்பிக்கை. அதனால் தான் ஒவ்வொரு சங்கராந்தியின் போதும் பொங்கல் வைத்து கொண்டாடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வழிபாட்டு முறையிலும் இந்து வாழ்க்கை முறையிலும் ஒரு சோதிட குறிப்பு உள்ளது என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் உள்ள சுமை குறைந்து சுவை கூடும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜி இல் தினம் ஒலிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.